செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். வணக்கங்கள் கூறி உங்களோடு இணைந்து கொள்கின்றோம். கடந்த ஒரு சில தினங்களாக தொடர்ச்சியாக இலங்கை முழுவதும் ஸ்தம்பித்திருக்கின்றன. இலங்கை முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு முடக்க நிலைக்குள் சென்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மலையக பகுதிகளில் இருக்கக்கூடிய பல இடங்கள் அந்த முடக்கத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றன. அதற்கு முன்னதாக இப்போது இலங்கையில் அனர்த்தத்தை எதிர்கொள்வதற்கு எவ்வாறான வகையில் இலங்கை அரசும் மற்றும் இந்தியா போன்ற நாடுகள் தயார் நிலையில் இருக்கின்றன என்கின்ற செய்தியை கூறிவிட்டு மேலதிகமான தகவல்களுக்குள் செல்லலாம் என்று நினைக்கின்றோம். குறிப்பாக சொல்ல போனால் இந்தியாவை பொறுத்தவரையில் அவர்களுடைய விசேட போர்க்கப்பல்கள் நகர்த்தப்பட்டிருக்கின்றன. உலங்கு வானூர்திகள், மேலதிகமான துருப்புக்காவி கப்பல்கள் எல்லாம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை சென்றடைந்திருக்கின்றது. அதன் பின்னர் பார்க்கின்ற போது அங்கு அவர்களுடைய மீட்பு பணியினில் கூட எண்பது பேர் நேற்றைய தினம் கலந்து கொண்டிருந்ததாக கூறுகின்றோம். அதேவேளை அவர்களில் இந்திய தரைவழி மீட்பு குழுவும் தற்போது இணைந்து கொண்டிருக்கின்றது. கடற்படை, விமானப்படை என்று அனைத்து தரப்பினரும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். கடற்படையின் சிறப்பு உலங்கு வானூர்திகள் இலங்கையின் பல மாவட்டங்களிலும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மலையக பகுதியிலே மீட்பு பணியிலே கடற்படைக்கு சொந்தமான உலங்கு வானூர்திகள் தான் அந்த மீட்பு பணியிலே ஈடுபட்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அந்த பகுதியிலே கிட்டத்தட்ட சொல்ல போனால் இது மிகவும் ஒரு வருத்தமான செய்தியாகத்தான் இருக்கின்றது. ஒரு நெருக்கடிகளுக்கு மேல் நெருக்கடிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. மழைகள் ஓய்ந்து விட்டன, காலநிலை சீராகி கொண்டிருக்கின்றது என்று கூறிய அதே கனப்பொழுதில் மீண்டும் துயரங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இன்றைய நாளில் கூட கண்டி பகுதியாக இருக்கலாம், மாவிலாறு பெரும் ஆறு பெருக்கெடுத்திருக்கின்றது, மாவிலாறு அணை உடைக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பார்க்கின்ற போது வெள்ளங்கள் அகன்று சென்றாலும் அல்லது காலநிலை சீராக தொடங்கினாலும் ஆபத்துக்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அன்பான உறவுகளே, நீங்கள் பாதுகாப்பாக அரசு மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு வழங்குகின்ற அறிவுறுத்தல்களை முழுமையாக கடைபிடித்து உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது என்பதையும் உங்களுடைய ஞாபகத்துக்கு இந்த இடத்திலே நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகிறோம். நேற்றைய தினம் மலையகத்திலே ஒரு மண் சரிவு இடம்பெற்றிருந்தது. நூற்றி இருபது உறவுகளை இழந்திருந்த அதே காலப்பகுதியில் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கண்டி மற்றும் பேராதனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரம்புக்வெல போன்ற பகுதிகளில் இன்றைய நாளில் ஒரு பதிவு இடம்பெற்றிருக்கின்றது. அந்த பதிவிலே பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று பேர் அந்த சம்பவத்திலே சிக்கியிருக்கின்றார்கள். இருபத்தி நான்கு பேரினுடைய உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. காலநிலை மாற்றத்தின் பின்னர் கடும் நெருக்கடி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மீட்பு பணியில் கூட ஒரு கட்டத்துக்கு மேல் இலங்கை அரசால் அதனை சமாளிக்கக்கூடிய நிலைமை இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலையும் எழுந்திருக்கின்றது. இந்தியாவில் இருக்கக்கூடிய விசேட சிறப்பு தேர்ச்சி பெற்ற தரைப்படையினர், விமானப்படையினர், கடற்படையினர் என அனைவரும் இப்போது பணிக்கமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். இப்போது மேலதிகமான துருப்புக்களையும் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நகர்த்துவது தொடர்பில் ஒரு ஆலோசனை டெல்லியிலே இடம்பெற்று வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் அதனை முழுமையாக இன்னும் உறுதிப்படுத்தவில்லை இந்திய தூதரகம். ஆனால் வெகு விரைவில் இன்னும் ஒரு துருப்புக்காவி கப்பல் அல்லது துருப்புக்காவி விமானம் ஒன்று இலங்கை நோக்கி விரைவாக பொருட்களோடு வருவதற்கு தயார் நிலையில் விமான நிலையத்திலும் மற்றும் கொச்சின் போன்ற பகுதிகளிலே தயார்படுத்தல்களை கடற்படையினர் செய்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த இலங்கை அரசு சரியாக செய்கிறதா அல்லது அரசு அதிகாரிகள் சரியாக செய்கிறார்கள் என்றால் இங்கும் ஒரு மிகவும் ஒரு வேதனையான சம்பவம் என்னவென்று சொன்னால், இலங்கை அரசை பொறுத்தவரையில் முடிந்தவரையும் முயற்சி செய்கின்றது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல் நகர முடியாமல் இருக்கின்றது. தரை தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. உலங்கு வானூர்திகளால் செல்வதற்கு கூட இயற்கை சூழல் ஒத்துழைக்கின்றதில்லை. அரச பணியகங்கள் பல முடக்க நிலைக்குள் சென்றிருக்கின்றது. யார் நினைத்தால் கூட இதனை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல முடியாத ஒரு துப்பாக்கிய நிலையை நோக்கி இலங்கை நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் நாங்கள் எல்லோரும் கூட்டாக இணைந்து இந்த பேரிடரிலிருந்து ஒட்டுமொத்த இலங்கையையும் மீட்டு வருவது தொடர்பில் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இலங்கையில் எந்த பாகத்தில் ஒரு அனர்த்தம் இடம்பெற்றாலும் அதில் பாதிக்கப்படக்கூடியது நாம் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய எம் உடன்பிறப்புகளாகத்தான் இருக்கின்றார்கள். அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எங்களை அவர்களுக்கு தெரியாது விட்டாலும் அவர்களுக்கு எங்களை தெரியாது விட்டாலும் இந்த பேரிடர் வேளையிலே அனைவருடைய மீட்பு நடவடிக்கைகளும் மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. இலங்கையின் முப்படையினர் தொடர்பில் குறிப்பிட போனால் இலங்கையில் இருக்கக்கூடிய முப்படையினரில் இராணுவத்தினர் அதிகளவில் மலையக பகுதியை நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். ஹட்டன், நுவரெலியா, கண்டி, போகந்தலா என்று பல இடங்களை நோக்கி இராணுவத்தினரை கொழும்பிலிருந்து நகர்த்துவதற்கு அரசு தயார் நிலையில் இருக்கின்றது, நகர்த்தி இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை அந்த பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு எடுத்துச் செல்வதில் கூட காலநிலை ஒத்துழைக்கிறது இல்லை என்கின்ற ஒரு நெருக்கடி நிலையை அரசு எதிர்கொண்டிருக்கின்றது. அரசு தரப்பில் நீங்கள் கேட்கிறீர்கள், பல தகவல்களை அரசு கூறவில்லை, ஏன் கூறுவதில் தாமதப்படுத்துகிறது, இதுதானா இந்த அரசினுடைய நிலைப்பாடு என்றெல்லாம் நீங்கள் எம்மோடும் உரையாடுகின்ற போது அல்லது எமக்கு செய்திகளை அனுப்புகின்ற போதும் அல்லது குறுஞ்செய்திகளிலும் கேட்கிறீர்கள். நாங்களும் அதே நிலைப்பாடை எடுத்து அந்த கருத்தை முன்வைக்க முற்பட்ட போது அது தொடர்பில் ஒரு முறை அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை அவதானித்துக் கொள்வோம் என்று சென்ற போதுதான் பெரதனியா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளர் கூறினார், நான் மூன்று நான்கு நாட்களாக மின்சாரம் இல்லாமல் இருக்கின்றேன், ஆனால் யாரை நோகுவதென்று தெரியவில்லை. காரணம், அதிகளவு மின் வலுவோடு வருகின்ற மின்சார கம்பி இணைப்புகள் தான் எமக்கு இருக்கின்றன. அதனை துண்டிக்காது விட்டால் பேராபத்து ஏற்பட்டுவிடும். அதனை துண்டித்திருக்கிறது அரசாங்கம். இப்போது மின்சாரத்தை அரசாங்கம் துண்டித்திருக்கிறது, அரசு வீட்டுக்கு போகணும் என்று கூறுவதா என்று எனக்கு புரியவில்லை. இதிலே எல்லோருமாக சேர்ந்து கடந்து செல்ல வேண்டும் என்கின்ற கருத்தை அவர் முன்வைத்தார். அனுரகுமார திசாநாயக்காவை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட அவர் இரவு பகல் பாராது கடற்படை தளம், விமானப்படை தளம் என்று தொடர்ச்சியாக சுழன்று கொண்டிருக்கின்றார். நீங்கள் பலரும் மாறி புரிந்து கொண்டு விடாதீர்கள். இது அனுரகுமாரவுக்கு ஆதரவான அல்லது சார்பான பதிவல்ல. ஆனால் அவர் எவ்வாறு இந்த விடயத்தை கையாள முற்படுகிறார் என்பது மட்டும்தான் இங்கு கூறிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அவர் கடற்படை தளம், விமானப்படை தளம் என்று தொடர்ச்சியாக கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அவருடைய பாதுகாப்பு நலன் கருதி அவரை கொழும்பிலிருந்து வெளியிலே செல்வதற்கு கூட அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் அனுமதிக்காதிருக்கின்றார்கள். அனுரகுமார திசாநாயக்க கடந்த காலங்களில் இவ்வாறு பேரிடர் ஏற்பட்ட போதெல்லாம் நேரடியாக களத்தில் நின்றவர். கடந்த வருடம் கூட ஒரு பேரிடர் இடம்பெற்ற போது களத்துக்கு சென்ற ஒருவர் இம்முறை ஜனாதிபதியாகி இருக்கின்றார். ஒட்டுமொத்தத்திலே ஹர்ஷ டி சில்வாவை இந்த இடத்திலே குறிப்பிட வேண்டும். அவர் ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய பகுதிகளிலே ஆளுங்கட்சிக்கு துணையாக இந்த அனர்த்த முகாமைத்துவத்தை முகாமைத்துவம் செய்வதிலும் திட்டமிடல் மேற்கொள்வதிலும் அந்த மாவட்டத்திலே அவர் தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார். பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பணிகளிலே இணைந்திருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கிலும் கூட இதே நிலைமைதான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மட்ட அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளிலும் அரசியல் தலைவர்கள் தங்களுடைய கருத்து வேறுபாடுகளுக்கு அப்பால் இந்த வேலைகளிலே எல்லோரும் ஒன்றாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய நெருக்கடி நிலையை எப்படி சமாளிப்பது? மலையகத்தை பொறுத்தவரையில் அங்கு ஒட்டுமொத்தமாக அடிப்படை வசதிகளே செயலிழந்திருக்கின்றன. அவர்கள் பருகுவதற்கு நீர் இல்லை என்கின்ற ஒரு பெரியதொரு துப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. பேராதனியா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய விடுதிகள் அனைத்தும் மக்களுக்காக வழங்கப்பட்டிருக்கின்றன. மாணவர்கள் பிரதான மண்டபத்துக்குள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். மாணவர்களுக்கு உணவு வசதி இல்லை என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. அது தொடர்பில் அரசு நடவடிக்கை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது அவர்களுக்கு உணவும் சென்றடைந்திருக்கிறது. நேற்றைய நாள் எமக்கும் பல செய்திகளை நீங்கள் பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். இவை இப்போது இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சம்பவமாக இருக்கிறது. ஆனால் மேலதிகமாக உதவிகளை ஜனாதிபதி கோருவாரா அல்லது பிரதமர் ஹரணி அவர்கள் அவசர கூட்டங்களை சர்வதேச ராஜதந்திரிகளோடு நடத்தி இருக்கிறார். அந்த கூட்டத்தின் பின்னர் சர்வதேச உதவிகள் எவ்வாறு வரப்போகின்றது என்று தெரியாது. ஆனால் களத்துக்கு இலங்கையை நோக்கி அதிகளவான உதவிகளை இலங்கை அரசு எதிர்பார்த்ததற்கு அப்பால் இந்தியா வழங்கி கொண்டிருக்கிறது. மீட்பு பணியாக இருக்கலாம், உலருணவு பொருட்களாக இருக்கலாம், மருத்துவ உதவியாக இருக்கலாம், அனைத்து வகையிலும் இப்போது இந்தியா இலங்கையை நோக்கி பலதரப்பட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. இப்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட இலங்கையில் ஏற்பட்ட பேரிடருக்கு நிவாரணம் வழங்குவதற்கு தயார் நிலை என்று அறிவித்திருக்கின்றார். இவ்வாறு உதவிக்கரங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த உதவிகளை எவ்வாறு நாங்கள் எடுத்துச் செல்வதற்கு வழி இல்லாமல் இருப்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய ஒரு பெரும் துர்ப்பாக்கியமாக இருக்கின்றது. பலரும் கேட்டிருந்தீர்கள், உங்களுடைய ஊடக குழுமத்தின் நிவாரண பணி எவ்வாறு இருக்கின்றது? IBC லங்காஸ்ரீ தமிழ்வின் ஊடக குழுமமும் கூட தற்போது அதற்கான முதற்கட்ட வேலைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். அவற்றையும் எடுத்துக்கொண்டு பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்வதற்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். இப்போது அது தொடர்பான பல தகவல்கள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். IBC தமிழ்வின் லங்காஸ்ரீ ஊடக குழுமமும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணையாக இருப்பதற்கு தயார் நிலையில் பல வேலை திட்டங்களில் தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரும் தயாராக இருக்கின்றார்கள். பாதைகள் சரியாக இல்லாமல் இருப்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மிக பெரும் நெருக்கடியாக இருக்கின்றது. இவை மலையகம் மற்றும் ஒட்டுமொத்த இலங்கை தொடர்பான அந்த தகவல்களை உங்களோடு குறிப்பிட்டிருந்தோம். மன்னார் மாவட்டம் தொடர்பில் பலர் கேட்டிருந்தீர்கள். முல்லைத்தீவு மாவட்டம் தொடர்பில் நேற்றையும் தினமும் குறிப்பிட்டிருந்தீர்கள். மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் மன்னார் மாவட்டத்திலே தற்போது மாந்தை மேற்கு பகுதியிலே தேத்தாவடி, கூராய் போன்ற பகுதிகளிலே தொடர்புகள், அந்த அயல் கிராமங்களுக்கான தொடர்புகள் துண்டிக்கப்பட்டு வெள்ள நீர் கட்டுக்கடங்காது சென்று கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு தகவல் இருக்கின்றது. நானாட்டான் பகுதியிலே அங்கும் கூட பல கிராமங்கள் தொடர்புகள் இழக்கப்பட்டு தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு பார்க்கின்ற போது அங்கும் பல மல்வத்துஓயாவினுடைய தண்ணி மன்னார் மாவட்டத்தின் பல பகுதிகளுக்குள் உட்செல்லுகின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. இந்த மன்ன மல்வத்துஓயாவின் தண்ணி கட்டுக்கடங்காது வருகின்ற போது மன்னார் மாவட்டத்தில் பெரும் அனர்த்தம் ஒன்று தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிடும். அதுபோன்றுதான் முல்லைத்தீவு மாவட்டத்தின் பிரதான பாதைகள் முடக்கப்பட்டிருக்கின்றன. பிரதான பாதைகளால் செல்ல முடியாத ஒரு துப்பாக்கி நிலை இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மாவிலாறு அணைக்கட்டு உடைக்கப்பட்டிருக்கின்றது. மாவிலாறு உடைப்பில் சிக்கியுள்ள மக்களை மீட்கும் நடவடிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நேரடி மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்லாது வான்வழி நடவடிக்கைகளூடாக, அதாவது உலங்கு வானூர்தி மூலமாக நூற்றி இருபத்தொரு பேர் தற்போது வரை மீட்கப்பட்டிருக்கிறார்கள். விசேட உலங்கு வானூர்திகள் அங்கு நகர்த்தப்பட்டிருக்கின்றன. இந்திய தரப்பினுடைய உலங்கு வானூர்திகளையும் அங்கு நகர்த்துவது தொடர்பில் கலந்தாலோசிக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் நகர்த்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. மூதூர் பிரதேசம் முழுமையாக செயலிழந்திருக்கின்றது. மூதூர் பிரதேசம் முழுமையாக வெள்ள நீரால் நிறைந்திருக்கிறதாக அங்கிருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. மன்னார் பகுதியிலே முன்னூறுக்கும் அதிகமான மக்கள் சிக்கி தவிக்கின்றார்கள். அவர்களை மீட்பதற்கு உடனடியாக உலங்கு வானூர்திகளை தயார் செய்யுங்கள், உலங்கு வானூர்திகளை அனுப்பி வையுங்கள் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடிய சிரேஷ்ட சட்டத்தரணி சுகாஸ் அவர்களும் ஒரு கோரிக்கை விட்டிருக்கின்றார். பாகிஸ்தானினுடைய உலங்கு வானூர்திகளும் தற்போது இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. நேற்று இடம்பெற்ற உயர்மட்ட பேச்சுவார்த்தையின் பின்னர் பாகிஸ்தானுடைய விமானப்படையினுடைய உலங்கு வானூர்திகள் இலங்கைக்கு நகர்த்தப்பட்டிருக்கின்றன. ஜெட் ஒன்பது உலங்கு வானூர்திகள் இலங்கைக்கு வந்தடைந்திருக்கின்றன. அவர்கள் மீட்பு பணியிலும் உலருணவுப் பொருட்களை வழங்குகின்ற பணிகளிலுமே தற்போது ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்கள் இலங்கை விமானப்படையின் உதவியுடன் அவர்கள் இந்த மீட்பு பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஜெட் ஒன்பது என்கின்ற அதிநவீன ரக உலங்கு வானூர்திகளை பாகிஸ்தானும் இலங்கையை நோக்கி நகர்த்தி இருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
மிக மோசமான வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணிகளை மேற்கொண்டிருந்த போது இன்றைய தினம் மாலை வேளையில் நுழைவில் பகுதியில் விபத்துக்குள்ளான உலங்கு வானூர்தியில் விமானி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். வின் கொமாண்டராக பணியாற்றக்கூடிய இவர் நாற்பத்தி ஒரு வயது மதிக்கத்தக்கவர் என்று கூறப்படுகின்றது. இவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனில்லாமல் இவர் மரணமாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலே முப்படையினரும் மற்றும் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய முப்படையைச் சேர்ந்தவர்களும் மீட்பு பணிகளில் மிக தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பனிரெண்டு ரக உலங்கு வானூர்தியை இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. அந்த விமானி அந்த இறுதி கணங்களில் அந்த குறித்த உலங்கு வானூர்தியை தரையிறக்குவதற்காக அவர் மேற்கொண்ட போராட்டத்தை நீங்கள் இப்போது காணொலியில் பார்ப்பீர்கள். இவ்வாறு உயிரை பணயம் வைத்து கூட அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இயற்கையை தாண்டி செயற்கையாக கூட சில சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த சம்பவமும் இலங்கையில் பதிவாகி இருக்கின்றது. மக்களை மீட்கும் பணியில் மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் கூட பல சவால்களை எதிர்கொண்டிருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதே தினத்தில் தான் இன்றைய நாளில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவினுடைய விமானப்படையினுடைய உதவி இலங்கைக்கு மேலதிகமாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அது மட்டுமல்லாது பெரும்பாலும் நாளை காலை வேளையில் அதிகளவான விமானப்படையினர் இலங்கை நோக்கி இந்தியாவிலிருந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அங்கிருந்து வருகின்ற போது அந்த உலங்கு வானூர்திகளின் உதவிகள் இலங்கையிலே மிக அத்தியாவசியமானது ஒன்றாக இருக்கின்றது. உலங்கு வானூர்திகளால் மட்டும்தான் இப்போது இடம்பெற்றிருக்கக்கூடிய அனர்த்தத்திலிருந்து மக்களை மீட்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறான துயர சம்பவங்களும் இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றதையும் நாங்கள் அவதானிக்க வேண்டி இருக்கின்றது.
இலங்கையில் பேரிடர் சூழல் நிகழ்வதால் இக்காலகட்டத்தில் அத்தியாவசிய சேவைகளை பராமரிக்கும் பொருட்டு அவசரகால நிலையை ஜனாதிபதி அவர்கள் பிறப்பித்திருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அவசர கால நிலை என்றால் என்ன? அது பிறப்பிக்கப்பட்டது சரியா? அல்லது அனுரகுமார திசாநாயக்க அவசரகால நிலையை உடன் பிறப்பிக்கவில்லை, அல்லது பிறப்பிப்பதற்கு முன்னரே அல்லது அவசரகால நிலை உதவியை கோருவதற்கு முன்னரே இந்திய படையினர் இலங்கைக்குள் வந்து விட்டார்கள் என்கின்ற விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கப்படுகின்றன. அரசியலுக்கு அப்பால் இவற்றையும் இப்போது பார்த்துவிட்டு செல்வோம். அவசரகால நிலை என்பது ஒரு அரசுக்கு அதிகளவு அதிகாரங்களை அளிக்கிறது. பெரிதாக ஆபத்து, அச்சுறுத்தல் அல்லது பேரிடர் நேரத்தில் நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாக்க சில அடிப்படை உரிமைகளை கட்டுப்படுத்துவதற்கான அதிகாரங்களும் இதன் கீழ் அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கை அரசியலமைப்பு அவசரகால நிலை குறித்து அதிகாரப்பூர்வ விளக்கத்தை வழங்கவில்லை. அதனுடைய பொருள் கூடல் என்பது வெளிப்படையாக இதைத்தான் வரையறுக்கிறது என்று அதனுடைய இலங்கையின் அரசியல் யாப்பு பொருள் கூடல் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் அவசரகால நிலையை பிரகடனப்படுத்துவதற்கு அல்லது அதனை தொடர்ந்து செல்லும் நிபந்தனைகளை குறித்து இலங்கை பொது பாதுகாப்பு சட்டம் தெளிவாக கூறுகிறது. பொது பாதுகாப்பு சட்டத்தில் அவசரகால நிலை எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும் என்று கூறப்படுகிறது. பொதுமக்களின் வாழ்வாதாரத்துக்கு தேவையான சேவைகள் மற்றும் விநியோகங்களை பராமரிக்கவோ அல்லது அவசரகால சூழலில் பொதுமக்களை பாதுகாக்கும் பொருட்டோ ஜனாதிபதி அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தலாம் என அதற்கான நிபந்தனையாக அதில் விளக்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. தேச பாதுகாப்பு, பொதுமக்கள் ஒழுங்கு மற்றும் அத்தியாவசிய சேவைகளை பராமரிப்பதை உறுதி செய்வதை அவசரகால நிலை நோக்காக கொண்டிருக்கின்றது. அதேவேளை இலங்கை அரசியலமைப்பு சட்டம் பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஐந்தின் கீழ் அவசர கால நிலையை பிரகடனப்படுத்தும் அதிகாரம் கொண்ட மீ உயர் நபராக இலங்கையினுடைய ஜனாதிபதி இருக்கின்றார். அதேவேளை இந்த அறிவிப்பு குறித்து நாடாளுமன்றத்துக்கு தெரியப்படுத்துவதற்காக அவையை கூட்ட வேண்டும். அவசரகால நிலை அறிவிப்பு நான்கு நாட்களுக்குள் நாடாளுமன்றத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட வேண்டும். நான்கு நாட்களுக்குள் அவசரகால நிலையை தொடர்ந்து செல்வதற்காக ஒப்புதல் அளிக்கப்பட வேண்டும். அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டதை நீதிமன்றத்தில் எதிர்த்து வழக்கு தொடுக்க முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால் அதனை பிறப்பிக்கின்றவர் ஜனாதிபதியாக இருப்பதனால். பொது பாதுகாப்பு சட்ட விதிகள் அவசர நிலையை அறிவிப்பதன் மூலம் நடைமுறைக்கு வருகின்றன. இந்த விதிகள் வேறு எந்த சட்டத்தையும் மீற முடியும் என்றாலும் அவை அரசியலமைப்பை ஒருபோதும் மீற முடியாது. எவ்வளவு காலம்தான் இந்த அவசர கால நிலை? அனுரகுமார திசாநாயக்கவால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அவசர கால நிலையை எவ்வளவு காலத்துக்கு தான் எடுத்துச் செல்ல முடியும் என்று பார்த்தால் ஒரு மாத காலத்துக்குள் செல்லுபடியாகும் வகையிலான அவசர கால நிலையை ஜனாதிபதி பிரகடனப்படுத்த முடியும். என்றாலும் ஒரு மாத காலம் கடப்பதற்கு முன்னதாகவே ஜனாதிபதி அதனை ரத்து செய்ய முடியும். இப்போது இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பேரிடர் ஓரளவு சுமூகமான நிலைக்குள் வந்துவிட்டது அல்லது அங்கிருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு பாதுகாப்பான நிலையை நோக்கி நகர்ந்து விட்டார்கள் என்று ஜனாதிபதி எப்போது கருதுகிறாரோ அப்போது அதனை ரத்து செய்ய முடியும். முன்னர் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அவசர கால நிலை அறிவிப்பு வெளியான நான்கு நாட்களுக்குள் நாடாளுமன்றம் ஒப்புதல் அளிக்க வேண்டும். நாடாளுமன்றம் அதற்குரிய அனுமதியை வழங்க வேண்டும். நாடாளுமன்றம் முழுமையாக நீரில் மூழ்கி இருக்கிறது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடத்துவது கிட்டத்தட்ட அசாத்தியமானது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருவதும் அசாத்தியமானது. நாடாளுமன்ற கட்டிடமும் இப்போது அசாத்தியமாக இருக்கிறது. அப்படி செய்யவில்லை எனில் அந்த அறிவிப்பு செல்லுபடியற்றதாகிவிடும். அவசர நிலையை முப்பது நாட்களுக்கு மேல் நீடிக்க வேண்டும் என்றால் அது நாடாளுமன்றத்தின் ஒப்புதலின் பேரிலேயே தங்கி இருக்கின்றது. இதன் மீது குடிமக்களின் உரிமைகள் மீதான தாக்கங்கள் என அரசியலமைப்பு வழங்கியுள்ள அடிப்படை உரிமைகள் மற்றும் மற்ற சட்டங்கள் மூலம் கிடைக்கப்பெற்றுள்ள உரிமைகள் மீது அவசர கால நிலை விதிமுறைகள் சில கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தலாம் என்று சொன்னால் ஒரு அனர்த்தம் வந்திருக்கின்றது, உங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை எல்லாம் நீங்கள் அனுமதிக்க முடியாது என்று அந்த சிறப்பு அறிவிப்பானது சில கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தும். இவ்வாறான நிலையில் அவசர கால நிலை தொடர்பிலும் கூறியிருக்கிறோம். அவசர கால நிலையை நீடிப்பதனால் நாடாளுமன்றத்தை கூட்ட வேண்டும் அல்லது நாடாளுமன்றத்தை கூட்டாமல் அவசர கால நிலையை ஜனாதிபதி எவ்வாறு எடுத்துச் செல்ல போகிறார், அதற்கான நாடாளுமன்ற ஒப்புதலை எவ்வாறு பெறப்போகிறார் என்கின்ற சவால்கள் எல்லாம் இருக்கின்றது. இது அந்த அவசர கால நிலை தொடர்பில் நேற்றைய தினம் பலரும் கேட்டிருந்த வினாவுக்கு நாங்கள் இப்போது ஒரு பதிலினை வழங்கி இருக்கிறோம். சட்டத்தரணி சுவாஸ்திகா அவர்கள் ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். அவசர கால சூழ்நிலை காரணமாக அரசாங்கத்தை விமர்சிப்பதிலிருந்து நான் விலகிவிட்டேன். இருப்பினும் ஜனாதிபதி அவசர கால நிலைக்கு அறிவிப்பதற்கு முன்பாகவே தரைவழி நடவடிக்கையில் பங்கேற்க இந்திய இராணுவத்தின் உதவி கோரப்படுகிறது. நமது இராணுவ பட்ஜெட் ஆண்டுதோறும் உயர்ந்த பட்ஜெட்டாக காணப்படுகிறது. வரவு செலவு திட்டம் இந்த ஆண்டும் விதிவிலக்கல்ல. ஆயுதப்படைகளுக்கு பெருமளவான நிதி எம்மிடமிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய இராணுவத்தை இவ்வாறான சூழ்நிலையில் அழைக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்ட பாதுகாப்பு ஒப்பந்தம் என்ன என்று சட்டத்தரணி சுவாசிகா அவர்கள் அவருடைய முகநூல் பக்கத்திலே ஒரு பதிவினை இட்டிருக்கின்றார். இவ்வாறான சாதக பாதக விமர்சனங்களும் எழுந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நாட்டில் இருக்கக்கூடிய பேரிடரிலிருந்து மக்களை மீட்டுக் கொள்வதற்கு அனைவரது உதவியையும் கோருவது காலத்தின் அவசியமாக இருக்கிறது. அவசர காலநிலை அறிவிப்பு வருகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு சாதாரணமான நியதி கூறப்படுகிறது. எங்களால் எங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி சென்று விட்டது, எங்களுக்கு சர்வதேச உதவியை தாருங்கள் என்று பொருள் கூடல் ஒன்று இருப்பதாக கூறப்படுகிறது. என்றால் அரசியல் யாப்பில் தெளிவான பொருள் கூடல் இல்லாததால் சிலர் சில கருத்துக்கள் இவ்வாறும் வெளிப்புறத்திலே கூறப்படுகிறது. அயல் நாடு அல்லது சர்வதேசத்தின் உதவியை அவசர காலநிலை பிரகடனத்தோடு அவர்கள் கோருகிறார்கள் என்பதுதான் அதனுடைய மறைமுக விளக்கமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எது எப்படி இருக்கிறதோ, இப்போதைய பேரிடரிலிருந்து மக்களை மீட்க வேண்டிய கடப்பாட்டில் பலரும் களப்பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு மலையகம், இலங்கையின் பல மாவட்டங்கள் இந்த வெள்ள அனர்த்தத்தில் சிக்கி இருக்கின்றது. இதிலிருந்து மீண்டெழுவதற்கு அனைவரும் கரம் கொடுத்து இந்த மக்களை மீண்டெழ வைக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. அரசு மீது பல குறைகளை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டிருக்காமல் எதிர்கட்சியினர் கூட இந்த குறைகளை கடந்து அரசோடு ஒட்டு ஒரு அரசாங்கம் என்கின்ற நிலையோடு பயணிக்க வேண்டும் என்று மக்கள் கேட்கின்றார்கள். செல்லுகின்ற இடமெல்லாம் மக்கள் தங்களிடம் கேட்பது எல்லாம், எங்களுக்கு எப்போது நாங்கள் எங்களுடைய வீட்டுக்கு செல்லலாம், என்னுடைய குழந்தையை கண்டீர்களா, என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாயை கண்டீர்களா, தந்தையை கண்டீர்களா, அல்லது என்னிடம் இருக்கக்கூடிய சகோதரிகளை கண்டீர்களா என்று உறவுகள் தொடர்ச்சியாக ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆபத்துக்கள் நீங்கவில்லை, ஆபத்துக்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆபத்துக்கள் தொடர்கிறது என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால், காட்டில் இருக்கக்கூடிய வெள்ளம் இனித்தான் இனி வரப்போகின்ற நாட்களில்தான் பெரும் எடுப்பிலே குளங்களுக்கூடாக வெளியேறப் போகின்றது. அந்த வெளியேறுகின்ற போதும் பாதுகாப்பாக இருந்து அதனை கடந்து விட்டோம் என்றால் இந்த அனர்த்தத்திலிருந்து நாங்கள் கடந்து விடலாம். பிரதமர் மோடி அவர்கள் இப்போது இந்த காணொலியை பதிவேற்றுகின்ற போதும் ஒரு தகவல் வெளியாகி இருப்பதாக கூறப்படுகிறது. இலங்கை தொடர்பில் அவசர உதவிகளுக்கான சிறப்பு செயலணி ஒன்று உரையாடப்பட்டு கொண்டிருப்பதாகவும், அந்த செயலணியில் இலங்கைக்கு தேவையான உதவிகளை இலங்கையில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தோடு உரையாடி, இலங்கையில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் அரசில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அமைச்சின் செயலாளர்களுக்கூடாக அதனுடைய தொடர்புகளை பேணி அடுத்த கட்ட உதவிகளை எவ்வாறு கொண்டு செல்வது என்பது தொடர்பிலும் அவசர கலந்துரையாடல் ஒன்று டெல்லியில் இடம்பெறுவதாக டெல்லி செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நேரத்திலே இலங்கையை மீட்பதில் அனைவரும் நேசக்கரம் நீட்டியிருக்கின்றார்கள். அனைவருக்கும் இலங்கை மக்கள் நன்றியுடையவர்களாக இருப்பார்கள் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். காரணம், ஆபத்திலிருந்து எங்களை காப்பாற்றி விடுங்கள் என்றுதான் அவர்கள் உருக்கமாக கேட்கின்றார்கள். இரவு பகல் பாராது தூக்கத்தை இழந்து அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து அனைத்து இடங்களிலும் பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆனாலும் கூட இயற்கை அதற்கு இடம் கொடுப்பது போன்று தென்படவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. எது எப்படி இருக்கிறதோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நடவடிக்கையிலிருந்து மக்களை விரைவாக எப்படி மீட்டெடுப்பது, இலங்கை இராணுவம், அதே போன்று இந்தியா, பாகிஸ்தான் போன்ற விமானப்படை, கடற்படை, இராணுவத்தினுடைய உதவிகளும் இதில் எந்த அளவு உதவியாக இருக்க போகிறது என்று இனி வரப்போகின்ற நாட்களில் பார்க்கலாம். மக்களை மீட்கலாம். மக்கள் வெகு விரைவில் சுபீட்சத்தை நோக்கி நகர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்தவனாக இந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.